ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு குடியிருப்புக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ஆயிரத்தி இருநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட். இதில் கார் பார்க்கிங் யூனிட் அவைலபிளாக இருக்குது. நார்த்து ஃபேஸிங் சைட்டு தான். நார்த்து ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்திருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் இருக்குது. வீட்டை சுற்றியும் நல்லா இடம் விட்டு கட்டியிருக்காங்க. நல்லா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நல்லா ஒரு பெரிய ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டான ஆர்ச் வந்துட்டு டைனிங் அண்ட் கிச்சனுக்கு எடுத்திருக்காங்க. டைனிங் ஏரியா அண்ட் கிச்சன், கிச்சன்லேருந்து அவுட் சைடு இன்னொரு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. டூ பிஹெச்கே ஹவுஸ் இது. Master bedroom with attached bathroom அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.